வாஷிங் மெஷினை ஆன் செய்து விட்டே கையை உள்ளே விடுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க, ஷாக் ஆகிடுவீங்க. பொதுவாக நூற்றில் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் பேர் வீட்டில் washing machine உபயோகிக்கிறார்கள். வாஷிங் மெஷினை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவது அதிக ஆபத்து தான். பொதுவாக எலக்ட்ரானிக் பொருட்களை அதிகமாக பயன்படுத்தினால் உயிர் சேதம் வரை ஏற்படவும் வாய்ப்புள்ளது. வாஷிங் மெஷினை உபயோகிப்பது தவறில்லை. ஆனால் அதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், வாஷிங் மிஷினில் துணியை போட்டுவிட்டு தண்ணீர் விட்டு அதை நீங்கள் கையை கொண்டு துணியை அழுத்தி விடுகிறீர்களா, அதில்தான் இருக்கு ஆபத்தே. அதாவது நிறைய பேர் வீட்டில் புது மிஷினும் வாங்கி வைத்திருப்பார்கள், அல்லது சில வருடங்களான பழைய washing machine இருக்கும். அப்படியே உபயோகிக்கும் வாஷிங் மிஷினில் சீல் இளகி தானாகவே எலக்ட்ரிக் இருக்கிற இடத்திற்கு தண்ணீர் வரும். இதனால் நாம் கையை விட்டு துணியை அலசும் பொழுது நமக்கு கரண்ட் அடிக்க கூட வாய்ப்பு இருக்கிறதா? அதை பற்றி சமூக வலைதளங்களில் ஒரு நண்பர் பகிர்ந்துள்ளார். இதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் நமக்கு உயிருக்கு கூட ஆபத்தாக வந்து விளையாடக்கூடும். அதனால் நண்பர்களே, வருமுன் காப்பதே சிறந்தது. எப்பொழுதும் வாஷிங் மிஷினில் துணியை போட்டுவிட்டு நீங்கள் கையை விட வேண்டாம் என்றால் சுவிட்சை அழுத்திவிட்டு கையை விட்டு அலசிவிட்டு மறுபடியும் சுற்றி ஆன் செய்து வாஷிங் மிஷினை பயன்படுத்தவும். உங்கள் வீட்டில் சிறுவர்கள் இருந்தாலும் அவர்களை washing machine வேலை செய்யும் பொழுது அருகில் விடாதீர்கள். வாஷிங் மிஷினை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவது ட்ரம் செயல்பாட்டை குறைக்கும். எலக்ட்ரானிக் பாகங்கள் சேதமடையும். மெஷின் மோட்டார் எரிந்து போகலாம். உள் பாகங்கள் சேதமடைந்து அதன் செயல்பாடு குறைந்து பழுதடையலாம். அதேபோல் நீங்கள் போடும் துணியின் அழுக்குகள் அப்படியே இருப்பதை பார்க்கலாம். அதன் செயல்பாடு முழுவதும் குறைந்துவிடும்.
வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுட்டு இந்த ட்ரம்முக்குள்ள கையை விடுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்காங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேத்து இது மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் அந்த வாஷிங் மிஷின்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணாம அந்த ட்ரம்முக்குள்ள கையை விட்டப்போ லேசா ஷாக் அடிச்சிருச்சு. பட் அதனால அவனுக்கு உயிருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இதை பத்தி எலக்ட்ரிஷியன்ஸ் கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ட்ரம் பகுதியில சென்டர்ல இருக்கு இல்லையா ஒரு சீல் இருக்கும், இதுல இருந்து தண்ணி வந்து டைரக்டா எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ்க்கு போகாத அளவுக்கு அவங்க சீல் பண்ணிருப்பாங்க. பட் நாள் பட்ட பழைய வாஷிங் மிஷின்ஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த சீல் வந்து இலகி போய் தண்ணி வந்து எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ் இருக்க இடம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அங்க இருந்து ஷாக் வந்து இந்த ட்ரம் மொத்தமாவே வரும். ஸோ இனிமேல வாஷிங் மிஷின்குள்ள கை விடுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்காங்கிறத தயவு செஞ்சு நோட்டீஸ் பண்ணுங்க. வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுட்டு இந்த ட்ரம்முக்குள்ள கையை விடுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்காங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேத்து இது மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் அந்த வாஷிங் மிஷின்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணாம அந்த ட்ரம்முக்குள்ள கையை விட்டப்போ லேசா ஷாக் அடிச்சிருச்சு. பட் அதனால அவனுக்கு உயிருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இதை பத்தி எலக்ட்ரிஷியன்ஸ் கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ட்ரம் பகுதியில சென்டர்ல இருக்கு இல்லையா ஒரு சீல் இருக்கும், இதுல இருந்து தண்ணி வந்து டைரக்டா எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ்க்கு போகாத அளவுக்கு அவங்க சீல் பண்ணிருப்பாங்க.
பட் நாள் பட்ட பழைய வாஷிங் மிஷின்ஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த சீல் வந்து இலகி போய் தண்ணி வந்து எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ் இருக்க இடம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அங்கிருந்து ஷாக் வந்து இந்த ட்ரம் மொத்தமாவே வரும். ஸோ இனிமேல வாஷிங் மிஷின்குள்ள கை விடுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்காங்கிறத தயவு செஞ்சு நோட்டீஸ் பண்ணுங்க.